மூன்று தான் மாற்றச் சுவர், மூன்று தான் மக்கள் குரல், மூன்று தான் மண்ணின் சத்தியம், மூன்று தான் நம்பிக்கையம்மா. கல்வி எல்லாருக்கும் காசு கேட்காத பாதை இது. அறிவே ஆயுதம் கையில் ஏற்றும் நாட்டம் இது. மருத்துவம் மருந்தல்ல உனது உயிர்க்கு கவலடி. கட்டு ரசீது களைந்து விட்டு கையை பிடிக்கும் கவலடி. தூய தண்ணீர் குழாயில் தையில் எல்லா வீட்டும் பெருங்குடம். தாகம் தீரும் நாளைக்காக தாழம் திறக்கும் பெரும்படம். இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். ஆட்சியின் முகத்தை மாற்றுவோம், கைகளை உயர்த்துவோம். குடும்பம் குடும்பமா கொடியாட்சியை எடுத்து மூடுவோம். நாம் தமிழர் எழும்பினால் நாளை நமது வெற்றிதான். கைகளை உயர்த்துவோம். குடும்பம் குடும்பமாக கொடியாட்சியை இழுத்து மூடுவோம். நாம் தமிழர் எழும்பினால் நாளை நமது வெற்றிதான். மாசி மாதம் மாலை நேரம் திருச்சி மண்ணில் கூடி நின்றால் மாற்றம் என்பதுக்கு நாளை தானே, மாத்திரம் நம்ம கையிலே தானே. Oh yeah! இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். ஆட்சியின் முகத்தை மாற்றுவோம், கைகளை உயர்த்துவோம். குடும்பம் குடும்பமா கொடியாட்சியை இழுத்து மூடுவோம். நாம் தமிழர் எழும்பினால் நாளை நமது வெற்றிதான், நாளை நமது வெற்றிதான்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
அரசியல் புரட்சி வலையொலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின் தொடருங்கள், ஆதரவு தாருங்கள். நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மற்றும் ஒரு கட்சி அல்ல, மாற்றத்தக்கான ஒரு அரசியல் புரட்சி.
தலைவரின் உரமேற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், வென்றான், இதயம் வென்றான்.